அப்புறம் தேனியில் வந்து என்னுடைய அப்போல்லாம் 11வது இருந்தது.
ஆமாம்,
பியூசின்னு ஒரு வகுப்பு இருக்கும். அது வந்து புகுமுக வகுப்புன்னு சொல்லுவாங்க. அது வந்து கல்லூரியில் தான் போய் படிக்கணும். இப்போ உள்ள மாதிரி +2 எல்லாம் கிடையாது எங்கள் பள்ளிக்கூடத்தில். நாங்கள் தான் கடைசி செட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த உங்களுக்கு அப்புறமா +2 வரப்போகுதுன்னு சொல்லி பேசிக்கிட்டாங்க அப்போ.
78, 1978.
78. அதுக்கப்புறம் கல்லூரியில் பார்த்தீங்கன்னா முதல் செமஸ்டர் வந்து நாங்கள் அந்த பட்டதாரிகள் முதல் செமஸ்டர் சந்தித்த முதல் பட்டதாரிகள் நாங்கள். அந்த 78, 79, 80, 81 நாங்கள் முடித்தோம் கல்லூரி வாழ்க்கையை புதுக்கோட்டையில். அப்படி இருந்தப்போ எனக்கு எப்படி இந்த எழுதுறதுல வந்து எனக்கு ஆர்வம் வந்தது அப்படின்னா, நிறைய புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பித்தேன். பள்ளி நாட்களில் அந்த கட்டுரை எழுதுவேன். அப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்குன்னு என்னை உற்சாகப்படுத்துவாங்க. ஆனால் நூலகத்தில் போய் சேரணும்னா 4 கிலோமீட்டர் தூரம் நடக்கணும். வெளியிலேயே அனுப்ப மாட்டாங்க. அதுவும் என்னை வந்து போனோமா கடிவாளம் மாட்டின குதிரை மாதிரி நம்ம பெண்ணுக்கு வந்து பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு அப்போ நான் கிராமத்தில் வந்து ரொம்ப பெண்கள் அனுப்ப மாட்டாங்க. என்னோட